இந்த ரெட் கலர்ல இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிவி பஸ், அதாவது அரசாங்க பேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னார்லேருந்து கிளம்பிட்டோம். சார் தமிழ் தெரியுமா? இது வந்து yukthiya செக்கிங் மன்னாரில் ஃபர்ஸ்ட் டைம் செய்றீங்க, ரைட்? நல்ல விஷயம், குட் பை, குட் திங். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பஸ்ஸும் இல்லை ஏசி பஸ் எல்லா பஸ்ஸுகளும் நிற்குது, எல்லா பஸ்ஸுமே செக் பண்ணுறாங்க. இது எங்கட மாவட்டத்தில் நடக்கிறது எங்களுக்கு மேலே தான். என்னடா அப்படியான விஷயங்கள் நடந்து மன்னாரில் போதைப் பொருளே இல்லை அப்படின்னு ஆயிட்டுன்னு சொன்னால் கட்டாயமாக இந்த மாதிரி செக் பாயிண்ட்ஸ் இருக்காது. நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவை இருக்காது. சாதாரண மக்களுக்கு இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ், ஆர்மி எல்லாருமே இணைஞ்சு எஸ்டிஎஃப் எல்லாருமே சேர்ந்து வந்து இன்றைக்கு மன்னாரில் வந்து இந்த yukthiya அப்படின்ற சொல்கிற அந்த செக்கிங்ஸ் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. வார எல்லா பாயினு இந்த சின்ன பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பஸ்ஸை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னாரில் நிற்கிறோம். ஸோ மன்னார்லேருந்து முதல் முதலாக இந்த 2024ஆம் ஆண்டு நாங்கள் போக போகிற மாவட்டம் பார்த்தீங்கன்னா கொழும்பு மாவட்டத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம் ட்ராவல் பண்ணி. அதுவும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்து நாளைக்கு உங்களுக்கு தரப்போகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம போக போகிற முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்சாதனம் ஓட்டப்பட்ட பேருந்து ஒன்றில் போக போகிறோம். அதாவது ஏசி பஸ்ஸில் தான் நாங்கள் போக போகிறோம். அதுவும் இலங்கையில் ஏசி பஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை மக்களுக்கு காட்ட போகிறோம், அதை உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாருடைய பேருந்து நிலையம், அதாவது பஸ் ஸ்டாண்ட் வந்து இதுதான் mannar பஸ் ஸ்டாண்ட். இதில் பார்த்தா தெரியும் நிறைய பஸ்ஸுகள் நிற்கிது. அதே மாதிரி அந்த பக்கங்களையும் நிறைய பஸ்ஸுகள்லாம் நிற்கிறது இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஏசி பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஒரு கவுண்டரில் தான் வந்து ஏசி பஸ் நிற்கிது. அந்த பஸ்ஸை நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இதுலேயும் இன்னொரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணிட்டு போகிறேன். ஸோ இந்த பக்கம் நீங்கள் ரெட் கலரில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிவி பஸ், அதாவது அரசாங்க பேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த கலர் பஸ்ஸஸ் வந்து பிரைவேட் பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இங்கே இது வழக்கம். நாங்கள் பாருங்கள், இதில் பெரிய பஸ்ஸும் இருக்குது. இந்த இதே சிடிவி பஸ்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெரிய பஸ்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான சின்ன வகையான பேருந்துகளும் இருக்கும். ஸோ நம்ம போகக்கூடிய பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இருக்குது பாருங்க. ஸோ இதில் நிற்கக்கூடிய இந்த பஸ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொழும்புக்கு போகக்கூடிய ஏசி பஸ். மன்னார்லேருந்து ஒரே ஒரு பஸ் தான் வந்து பகலில் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நைட் டைமில் நிறைய ஏசி பஸ் போகிறத நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த பஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பஸ் தான், வளமையாக வர பஸ்ஸோட கொஞ்சம் சின்ன பஸ் தான். இந்த பஸ் ஒரு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். உங்களோட நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த ஏசி பஸ்ஸுக்கும் இந்த பஸ்ஸுக்குமான டிஃபரன்ஸ்களை நீங்கள் பார்க்கும்போது அதையும் ஒருக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த பஸ்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் பஸ்ஸுக்குள்ளே போவோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் நம்பர் சீட் தந்தாங்க. ஸோ நான் பஸ்ஸை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
இவர் தான் டிரைவர் ஆனாலும் ஏறி இருந்துட்டார் பாருங்க. ஐயா குட் மார்னிங். ஐபோ அண்ணே. ஸோ டிரைவர் அண்ணா இருக்கிற ஒரு சீட்டை பாருங்க கீழே இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா பஸ் சீட்ஸ் எல்லாம் வந்து மேலே இருக்க மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட சீட்ஸ் கியா தீனாதையா பஸ்ஸில் கிஸ்பாயினே. இந்த சின்ன பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 சீட்ஸுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, உங்களுக்கு இருக்கிறாங்க பாருங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து ஏசி உள்ளுக்கு வர ஏசி அடிக்குது. இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சீட். அதே மாதிரி ஃபுல்லாக சீட்ஸ் எல்லாம் புக்ஸ் ஆகிடுது. இடைக்குள்ள போக போக ஏறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வணக்கம்.
வணக்கம்.
எப்படி நாட்டுக்கு போகிறீங்க? இவ்வளோ இருக்கு
வெளிநாட்டுக்கு போயில நாங்கள் கொழும்பு போகிறோம்.
கொழம்பு போகிறோம். ஸோ நம்ம சீட்டில் வந்து இருந்தாச்சு. சீட்டை பாருங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி பேக் லிஃப்ட் பண்ணலாம். முன்னுக்கு வந்து கால் வைக்கிறதுக்குரிய இடங்கள் கூட நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம கால் வைக்கலாம், நல்லா காலை நீட்டி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு டிவி, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டோர் அப்படிலாம் எடுக்கிறாங்க. பஸ் வந்து இப்போ எடுக்கிறாங்க, வழியில் எடுக்கிறாங்க. நான் மன்னார்லேருந்து கிளம்பிட்டோம்.
ஹலோ.
Good morning.
சொல்லுங்க. கொழும்புல அந்த மேட்ச் ஹோட்டல் இருந்தா உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
අර බෑග් එක වගේ.
சொன்னீங்கன்னா நான் எழுதிடுவேன்.
அரே ஐயா கேட்டு.
අර වන්දර නෑ කායිද බෑග් එක.
87
සීට් තියෙනවද තව?
477.
සෙනග හිටියා මට.
Seat வந்து 35 வெள்ள வந்தேன்.
සෙනග හිටියා. යන්න සෙනග හිටියා.
ஸோ இதுதான் மன்னாருடைய நகர்ப்பகுதி. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், இதுதான் டவுன் ஏரியா.
නෑ නෑ අර එක මත් එක ඒසී නේ බයයි. අවුවම ගන්න.
இல்லை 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 இல்லை. சரி சரி.
අර මේ අද පොඩි දිනම් කොළඹ
எங்களை வீடியோ எடுத்து அப்படி அனுப்பி விடுவோம். இல்லை
அதில் நீங்களாம் இருக்கிறீங்க ஃபுல்லாக அப்படியே விளையாண்டு போயிடுவீங்க.
வெளிநாடு கனடா ஹரி ஜெர்மன் ஹரி නේද?
ஓ நம்மளோட வீடியோ போட்டால்
තුන්දෙනාම ගියා නම් බස් එකේ එකතු කරලා ජර්මන් හරි කනඩා හරි නේද?
இங்கே பாருங்க, mannar பாலத்தை பாருங்க, இப்படி அழகா இருக்குன்னு பாருங்க.
ඔව්. හොයාගන්න බෑනේ පඩිය.
ஏகதமா
අද සීට් බෑලා චෙක් කරනවා ඔක්කොම.
இதுல
මොකද දන්නේ නෑනේ.
இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது
අපි නයි ඉතින් එකෙන් යවනවා කියලා මම වශයෙන් හත් වෙලා මෙයාලා කොයිලා.
பாருங்க. இதுல வந்து மன்னார்ல இருக்க ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க வெளியில விட்டு போற நேரம் கட்டாயமா ஒரு செக்கிங் ஒன்று இருக்கும்.
ඔය කරලා බලන්න නෑනේ. අවුලක් නෑ මං.
බලන්නේ දැම්මේ නිකන් ඉන්නකො. අර කරවල පෙට්ටිය අනිත් එකේ
තල්ලලා කලවල පෙට්ටිය අපේ.
பாருங்க, mannar சும்மா வேற லெவல்ல இருக்கு. ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சு, என்னன்னு தெரியல. ஃபுல் செக்கிங்கா இருக்கு இன்னைக்கு.
අපි කවුරු ඈ?
අපේ බස් එකත් මෙහෙම බලනවද? අපේ එකත් මෙහෙම බලනවා.
අපි බලනවා.
වීඩියෝ
ලොරි කොළඹ යන පටන් ඉන්නේ අර.
මාව උනනේ පෙට්ටි.
ඈ?
උඩ පෙට්ටි.
උඩ කොහොමද මේක තුල තමයි තියෙන්නේ. කාවරි මේ හොයනවනේ.
ඔව්. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் yukthiya அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு ஸ்பெஷல் செக்கிங் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நிறைய இடத்துல நடந்து கொண்டிருக்குது. mannar மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ், ஆர்மி எல்லாருமே இணைஞ்சு STF எல்லாருமே சேர்ந்து வந்து இன்றைக்கு மன்னாரில் வந்து இந்த yukthiya அப்படின்ற சொல்கிற அந்த செக்கிங்ஸ் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. வார எல்லா பஸ்ஸஸ் அதே மாதிரி வாகனங்கள்லாம் செக் பண்ணி கொண்டிருக்காங்க. மோப்பநாயுட வசதி அதே மாதிரி எல்லாமே வச்சு இன்றைக்கு செக் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த போதைப் பொருளை தடுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே வந்து இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. எல்லாருமே பஸ்ஸில் இருக்க எல்லாரும் பேக்ஸ் எல்லாமே செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் தான் போய் கொண்டிருக்குது. ஸோ மன்னாரில் தெரியும், சாதாரணமாக எல்லாருக்குமே செக் பாயிண்ட் இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த இடத்துல தான் வந்து வார பஸ் எல்லாமே செக் பண்ணுறாங்க. அந்த yukthiya என்ற ஸ்பெஷல் செக்கிங் மூலமாக தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து செக் பண்ணி கொண்டிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா போதைப் பொருளை தடுக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயம் இது. அதனால வந்து இது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதனால இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ඔක්කොම එන්න එපා. එல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பஸ்ஸும் இல்லை, ஏசி பஸ் எல்லா பஸ்ஸுகளும் நிற்குது. எல்லா பஸ்ஸுமே செக் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த யுக்தின்ற விஷயத்தின் மூலமாக எல்லா போதைப் பொருளையும் தடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற பஸ்ஸாக இருக்குது. இந்த பஸ் பாருங்க ஃபுல்லாக செக் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏசி பஸ் எல்லா பஸ்ஸஸுமே செக் பண்ணப்படுது. ஃபுல்லாகவே செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். பார்ப்போம், நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி. சார் தமிழ் தெரியுமா? இது வந்து yukthiya checking மன்னாரில் ஃபர்ஸ்ட் டைம் செய்றீங்க. ரைட், நல்ல விஷயம். Good boy, good thing.
ஓட்டத்தை பொறுத்தா
ஸோ எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம் செய்கிறது நல்லதா கூடாதா அப்படின்ற கேள்வி இருக்கும். உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், போதைப் பொருளை தடுக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செஞ்சு கொண்டிருக்காங்க. இது எங்கட மாவட்டத்தில் நடக்கிறது எங்களுக்கு நல்லதான். என்னன்னா அப்படியான விஷயங்கள் நடந்து மண்ணால் போதைப் பொருளே இல்லை அப்படின்னு ஆயிட்டுன்னு சொன்னால் கட்டாயமாக இந்த மாதிரி செக் பாயிண்ட்ஸ் இருக்காது. நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவை இருக்காது. சாதாரண மக்களுக்கு இந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால இது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
எனக்கு தனி அவ்வளோ ஆட்கள் வெயில்.
இப்போ ஃபுல் செக் பண்ணிட்டு இப்போ எல்லாரும் வந்து பஸ்ஸுக்குள்ள ஏறி கொண்டிருக்காங்க. இன்றைக்கு ஃபுல்லாகவே இந்த செக்கிங்ஸ் மணல் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் பஸ்ஸுக்குள்ள வருவோம்.
அப்படி
நம்ம பார்ப்போம், நம்ம ஒரு ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு செக்கிங் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. ஏசி பஸ்ஸில் போகிற எல்லாருக்குமே வேர்த்துருக்கும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக வெயில் இறக்கிட்டாங்க கொலை பேரையும் போட்டு. ஸோ மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளோட ட்ராவலோட சேர்ந்து நம்ம கொழும்பு போக வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். ஃபுல்லாக பாருங்க.
வீட்டுக்கு වෙන්න.
தள்ளாடி.
2000 ரூபா வந்து டிக்கெட் நமக்கு மன்னார்லேருந்து கொழும்புக்கு போகிறதுக்கு வந்து 2000 ரூபா டிக்கெட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணித்தியால ட்ராவல் அப்படி கிட்ட வரும் ஏசி பஸ்ஸில் போகிற டைமில். சாதாரணமாக நார்மல் பஸ்ஸில் போனோம்னா கிட்டத்தட்ட 8 மணித்தியாலம் வரைக்கும் ட்ராவல் பண்ணுற டைம் வரும் என்றதை பார்த்துக்கணும்.